மாதா திரு திருவத்தை கொண்டு போய்க்கு எங்களுக்கு கண்கள் எங்களுக்கு மேலே இருக்க பரம்பொருள் ஒரு ஆலயம் அது அவ்வளோதான்.
ஆலயம் அது.
மக்கள் நிறைய இங்கே பாருங்க, இல்லாட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உருத்திராட்சம் தான் கிடக்கும். இந்த எங்களுக்கு அம்மா அம்மா ஒன்று தான் உலகத்துக்கு.
உண்மைதான்.
அது மாதாவாக இருக்கலாம், மேரியாக இருக்கலாம், இல்லாட்டி முத்து மேரியாக இருக்கலாம், காமாட்சியாக இருக்கலாம். ஒரே ஒரு அம்மா தான். மாதாட்ட போயிருக்க சொல்லுங்கோ எல்லாம்
ஆ, பிரச்சனை தீரும்.
அப்போ நாங்கள் வந்து ஒரு ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை வந்து வந்து
வந்த நீங்க ம்.
இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்றாலும் ஒரு ஐம்பது நூறு பேரை இங்கே சந்திக்கலாம் தமிழக.
சந்திக்கலாம்.
ஓ அவ்வளோத்துக்கு இங்கே நடந்தது.
ஆ, ஆ.
அந்த மெழுகுதிரி என்னோட ஒரு கொஞ்சம் எரிஞ்ச உடனே அதை எடுத்துக்கொண்டு உள்ளே போவினோம். பேருந்து அவன் அங்கே மேலே பார்த்தீங்கன்னா அந்த மெழுகுதிரியை கொண்டு அவன் ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதில் வைப்பினோம். அப்போ
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் உள்ள Kevelaer கிறிஸ்தவ ஆலயத்தில் ஆம், Thaya Master அவர்களை சந்திக்கின்றோம். அவரிடம் தான் பட்ட அனுபவங்களையும் இந்த அ, மாதாவின் இந்த கிறிஸ்தவ ஆலயத்தின் மகிமையை பற்றி அ, கேட்டு அவரிடமே அறிந்து கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்க.
அ, இந்த வார வார ஒவ்வொரு வருடமும் இங்கே வந்து கொண்டிருக்கிறீங்களா இந்த கிறிஸ்தவ ஆலயத்துக்கு?
ஓமம் இந்த ஆலயம் வந்து Kevelaer திருவா யாத்திரை வந்து முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முதல் நாங்கள் கெம்பல்ல இருந்து நடப்ப நாற்பது கிலோமீட்டர் அப்போ நடப்பணி வந்து நாங்கள்.
ஆ.
இந்த அதுக்கு பிறகு நாற்பது கிலோமீட்டர்ன்றதுக்காக அப்புறம் நாங்கள் கெல்டன்ல இருந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தாங்க.
ம்.
போர் நடந்த காலத்திலே அது ஒரு சமாதான யாத்திரையாக சிறப்பாக நடந்து கொண்டு வந்தது.
ம்.
இருந்து அதற்கு பிறகு சில சின்ன சின்ன காரணத்துக்காக அதை நிப்பாட்டி நாங்கள் இந்த Kevelaerல வானப்பில இருந்து நாங்கள் இது ஒரு வருஷம் செய்து கொண்டு வந்தாங்க. கொரோனா காலத்திலும் அது சிறு அளவில் ரெண்டு வருஷம் நடந்தது. அதுக்கு பிறகு தொடர்ந்து பெரு நல்ல சிறப்பாக நடந்து கொண்டு வந்தது.
நடந்தது.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, முதல் நாள் வெள்ளிக்கிழமை நேற்றும் நாங்கள் ஒரு அஞ்சூறு அறுநூறு சனம் மக்கள் இந்த மாதாவை நாங்கள் திருவுருவத்தை சுற்றி வந்து நாங்கள் ஒரு பூசை செய்து முடிக்கிறது.
ம். ம். மக்கள்
அதே மாதிரி இன்றைக்கும் நல்ல சிறப்பாக இந்த முறை இந்த நிர்வாகம் வந்து நல்ல வடிவாக அரிய வாய்ப்புன்னு சொல்லலாம். ஒரு சிஸ்டமேட்டிக்காக அதை செய்து முடிச்சிருக்கணும். அது பார்க்குறதுக்கு சிறப்பாக இருந்தது.
இருக்குது.
நேற்று சிஸ்டமர்லாம் நேற்று வந்திருக்கிறோம்.
ம்.
சிஸ்டமர் வந்து அந்த மாதா திரு திருவத்தை கொண்டு போய்க்கு எங்களுக்கு ஒரு கண்கலங்கிற
உண்மைதான். ஆமாம் ஆமாம். ம்
நான் ஒரு நல்ல ஒரு தாய்.
ம்
அதில் இதில் இருக்கிற கத்தோலிக்க மக்களில் பார்க்க சைவ மக்கள் தான் இதுக்குள்ள நின்று கூடுதலாக நின்று இன்றைக்கு கூடுதலாக இதை செய்யணும் செய்யணும்.
செய்யணும். உண்மைதான்.
இது ஒரு எங்களுக்கு மேலே இருக்கிற பரம்பொருள் ஒரு ஆலயம், அது அவ்வளோதான்.
ஆலயம் அது மாதாண்டு சொல்லிக்கல, நாங்கள் இது கிறிஸ்தவ ஆலயமாக இருந்தாலும் ஆஹ் கிறிஸ்தவ மக்களுக்கு நிகராக சைவ மக்கள் கூடியிருக்கின்றார்கள். பார்த்திருக்கிறீர்களா?
ஆமாம், சைவ மக்கள் நிறைய இங்கே பாருங்க. இல்லாட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உருத்திராட்சம் தான் கிடக்கும். உருத்திராட்சத்தோடு நாங்கள் மாதாண்ட கோயிலுக்கு நன்று கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த எங்களுக்கு அம்மா அம்மா ஒன்று தான் உலகத்துக்கு.
ம் உண்மைதான்.
அது மாதாவாக இருக்கலாம், மு மேரியாக இருக்கலாம், இல்லாட்டி முத்து மேரியாக இருக்கலாம், காமாட்சியாக இருக்கலாம். ஒரே ஒரு அம்மா தான், ஒரு அம்மா தான்.
ம்
அந்த அம்மா இவவாக இருந்து நாங்கள் கும்பிடுறோம். அது எல்லாரையும் சிறப்பாக வச்சிருக்கிறான்றது தான் உண்மை.
உண்மை உண்மைதான், மாற்றம் இல்லை.
உண்மை, அதில் மாற்றம் இல்லை. அதை விட இந்த பார்த்தோம்னு சொன்னால் முட்டுக்காலில் போய் வழிபடுறது வந்து சைவ முறையில் வந்தது.
ம்
இன்றைக்கு நீங்கள் வெளியில் போனீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு முட்டுக்காலில் போய் அதை அதை பார்த்தேன். இன்றைக்கு பார்க்க ஒரு கண்ணீர் பாடுற மாதிரி கிடந்தது. இதெல்லாம் வந்து எங்கண்ட மக்களால் நாங்கள் உள்ளுக்கு இருந்து பாடுறதை நாங்கள் வீட்டை கொண்டு உணர்வுகளை இங்கே சமர்ப்பிக்கிறோம் சமர்ப்பிக்கிறோம்.
உணர்வு உணர்வுகளை சமர்ப்பிக்கிறது வருடா வருடம் அது இந்த நாள் சிறப்பாக நடக்கின்றது. எத்தனை சர்ச்சுகள் கிறிஸ்தவ ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் நடக்கின்ற இவ்வளவு மக்கள் கூறுவதற்கு நீங்கள் உணர்ந்த தன்மை என்ன, சிறப்பு என்ன இந்த ஆலயத்திலே? அது முக்கிய சிறப்பை என்னத்தை காண்றீங்க?
இப்போ என்ன சொன்ன, நான் முதல் இந்த ஆலயத்துக்கு நாங்கள் வரக்கு முதல் நாங்கள் இளைஞனாக இருந்த நேரத்திலிருந்தே வருதுங்கப்போ நாங்கள் இளைஞராக வந்து நாங்கள் எங்களுக்கு பல பொறுப்புகள் இருந்தனால நாங்கள் ஓட்டம் தான் எங்கள் வெளியே ஓட்டம் வேறு கேட்கல. ஒரு ஃபேமிலியாக சொன்னால் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் மாதாட்ட போயிருக்க சொல்லுங்கோ எல்லாம்.
பிரச்சனை தீரும்.
அப்போ நாங்கள் வந்து ஒரு ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை வந்து வந்து
வந்த நீங்க விளங்குகின்றது உண்மையிலே. யா
தொடர்ந்து வந்து அதுக்கு பிறகு நான் மாதம் மாதம் வந்து நான் நாங்கள் கதைச்சிட்டோம். நாங்கள் கும்பிட்டுட்டு போகிற இல்லை, கதைச்சிட்டு போகிறோம் நாங்கள். ஆமாம் அப்படின்னு சொல்லி கதைச்சிட்டு போவோம். அது மாதிரி எவ்வளோ விஷயம் உங்களை இன்றைக்கு நிலை நிலைக்கு கொண்டு வந்து நாங்கள் இளைஞர் ரெண்டு வயது நிலைக்கு வந்துட்டோம். எங்களுக்கு அது ஒரு அம்மா பக்கத்துல இருந்து எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாண்டதான் நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பக்கத்துல இருந்த மாதிரி பார்த்து கொண்டு இந்த விசேஷ நாளை விட மற்றும்படியும் நீங்கள் வர்றதா
ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமை மாதத்தில் ஒரு நாள் வந்து இப்போ ஒரு என்னுடைய வீட்டில் ஒரு சின்ன ஒரு தேர் சம்பவம் நடந்ததால் நான் ரெண்டு வருஷம் வராமல் இப்போ இந்த வருஷம் மூன்றாவது வருஷம் முடிஞ்ச உடனே நான் இந்த வருஷம் வந்திருக்கிறேன்.
வர ஆஹ் வாரீங்க,
நாங்கள் வந்து குடும்பமாக வந்து நாங்கள் விளக்கு கொளுத்திட்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து இது செய்து போட்டு போகிறோம் நாங்கள்.
கும்பிட்டுட்டு மாதத்திலேயே ஒவ்வொரு ஞாயிறுமே வரக்கூடிய வந்து கும்பிடலாம்.
ஓமாம்மா, நாற்பது கிலோமீட்டர் தான்.
ஆ
அப்போ நான் மாதத்தில் ஒரு நாள் ஒரு மா வந்து நாங்கள் விளக்கு எங்கள் குடும்பமாக வந்துருந்தோம். அதை விட இப்போவும் இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் அஞ்சு பத்து கிலோமீட்டர் இருக்கிற நடந்து வாராக்களும் இருக்கணும், வந்து செய்கிறது எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்றாலும் ஒரு ஐம்பது நூறு பேரை இங்கே சந்திக்கலாம் தமிழ்.
சந்திக்கலாம்.
ஓ அவ்வளோத்துக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கோம்.
ஆனா தமிழ் பூசு என்றது
பூசை மாதத்தில் ஒரு நாள் நடக்கும், போது அது நடந்து கொண்டிருக்கும்.
ஆ
ஒரு வெள்ளிக்கிழமை நடக்கும், கடைசி வெள்ளிக்கிழமை நடந்து கொண்டிருக்கும். அதுவும் சிறப்பாக நடக்கும்.
ஓகே, மிகவும் கேட்கவே சந்தோஷமா இருக்கின்றது. அதான் இவ்வளவு மக்கள் ஏன் இப்படி கூடி வருகின்றார்கள், ஒவ்வொன்றையும் அவர்கள் நினைத்து, அதாவது நேர்த்தி, அதாவது பார்த்திருந்தான் மெழுகுதிரிகள் எல்லாம் ஆஹ்
ஒரு ஆள் அளவு அதில் கொடுத்து ஏற்றி கொண்டு வந்துருக்கோம். நீங்கள் இன்னும் ஒன்று பார்க்கலாம் தான், நடுவில் இருக்கிற மா அந்த நடுவில் ஒரு மாதா ஒன்று இருக்குது. அந்த மாதாவுக்கு உள்ளே சுற்றி வரலாம். அது பார்த்தீங்கன்னா புள்ள தொட்டி, புள்ள தொட்டில், தொட்டில் கட்டுறெல்லாம் அங்கே சைவ கோயில்லாம் நடக்கும்.
ஆமா
ஆனால் நீங்கள் வந்து இந்த பவுனில் பார்த்தீங்கன்னா பிள்ளையும் தொட்டிலும் மற்றது காப்பு செய்கிற போகிறது. இப்போ நாங்கள் என்ன சைவ கோயிலில் செய்தோமோ அவ்வளோ நேரத்தையும் அதுக்குள்ள பவுனில் நீங்கள் பார்க்கலாம். எல்லாரும் பவுன்லேயே கொண்டு வந்து போட்டு இருக்கீங்க. நீங்கள் போய் நீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த நடுவில் இருக்க கோயிலில் போனீங்கன்னா அதில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். அதுதான் நான் மெழுகுதிரிய கூட பார்த்தேன், வித்தியாசமான அளவிலே.
ஓமாம் நேற்று
அப்ப அவர்கள் எல்லாம் அதை நேர்ந்து இந்த அளவில நான் வாங்கி கொளுத்துவேன் அப்படி என்று சொல்லி கொளுத்துகின்றார்கள்.
ஓ ஓமா நேற்று வேண்டும். நாங்கள் இப்போ ஒரு அடி ரெண்டு அடி இல்லை ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் மெழுகு ஓ கொண்டு வந்தால் அவை அந்த மெழுகுதிரி என்னோட ஒரு கொஞ்சம் எரிஞ்ச உடனே அதை எடுத்துக்கொண்டு உள்ளே போவினோம்.
தன்னள உயரத்துக்கு என்று சொல்லியும்
பேருந்து அவேண்ட அங்கே மேலே பார்த்தீங்கன்னா அந்த மெழுகுதிரியை கொண்டு அவேண்ட ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதில் வைப்பினோம். அப்போ கொஞ்சம் மெழுகுதிரி முடியும் வரையுமே எரிப்பினோம்.
ஆஹ்
அப்படியான சம்பவம் எல்லாம் இங்கே நடக்குது.
அதைத்தான் நான் பார்த்தேன். என்னன்னு சொன்னா வெளியில கொளுத்தும் போது மக்கள் நிறைந்திருக்கிறார்கள் என்று எரிந்து கொண்டிருக்கிற ஓரளவு மெழுகுதிரிகளை அனைத்து அனைத்து எடுத்தார்கள்.
சின்ன மெழுகுதிரியெல்லாம் அணைச்சி போட்டு அவை ரீகண்டிசம் செய்யணும். ஆனால் பெரிய மெழுகுதிரி எல்லாத்தையும் அவன் நூற்று போட்டு கொண்டு போய் பேருந்து அவைன்ற உள்ளுக்கு இருக்கிற அந்த மாதாண்ட கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதில் வந்து அவைய அங்கே கொத்தினோம். அதை கொத்தி அது காலங்காலமாக அது எரிக்க கண்ணு நாள் செல்லும். அது அந்த வேலையை செய்யணும். அது நல்லபடியாக இங்கே போய்கொண்டிருக்கு. இப்போ சில ஆட்களை பார்க்குறீங்க உடனே அணைச்சி எடுத்துக்கொண்டு போயினோம்னு சொல்லினோம். அது அப்படி இல்லை. சின்ன மெழுகுதிரிகள் அப்படி தான் செய்யணும்.
இல்ல அது சின்ன மெழுகுதிரிகளை கூட அப்படி அணைத்து கொண்டு போறது
ஆனால் பெரிய மெழுகுதிரியெல்லாம் அப்படி செய்யணும். ஓ என்னடா இடம் கூடிட்டு என்னென்ன நாங்கள் வந்து இந்த இப்படியான திருவிழா இந்த Kevelaer வர கோயில்லையே சைவ இந்த என்ன சைவ இப்போ தமிழாக்கள்ன்ற பூசை மட்டும்தான் பெரிய பூசை. இவ்வளவு ம பத்தாயிரம் மக்கள் முந்தி வந்து இருபதாயிரம் இருபத்தையாயிரம் மக்கள் வந்ததுதான் திருவிழா.
பெரிய அளவுல
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய திருவிழா இங்கே வந்து சைவ இந்த எங்கள் தமிழாக்கள் என்றதான். ஆனபடியாவே மெழுகு கொத்துறதுக்கான இடம் வந்து ஒரு ஒரு ஆயிரம் இருக்குன்னு சொன்னால் நாங்கள் ஐயாயிரம் பேர் கொளுத்த போகிறோம்னா என்ன செய்யறது? அதே அதுக்கு இடம் விட்டு கொடுக்க போகணும். அதுக்காக தான் அந்த சின்ன மெழுகுதிரி அடிக்கணும். ஆனால் பெரிய மெழுகுதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து போட்டு சைடில் வச்சுட்டு கொண்டு உள்ளே தான் போயிடும். வச்சு அதை செய்யணும், அந்த வேலை செய்யணும்.
இதை நானுமே பார்த்த பார்வையில் தப்பாகத்தான் நினைத்தேன். இப்ப நீங்கள் இதற்குரிய விளக்கத்தை அறிந்திருப்பீர்கள். என்னடா இதெல்லாம் உடனே அணைச்சு கொண்டு போயினம்ன்றதுக்கு மற்றவர்களுக்கு அந்த இடத்தை விட்டு கொடுப்பதற்காகவே அவர்கள நேர்த்திக்கு அது எரிந்திருக்கின்றது என்றவுடன் அதை செய்கின்றார்கள்.
ஓமாம் ஓமாம்.
நல்ல விஷயம், உண்மையிலே மிகச் சிறப்பு. உங்களுக்கு வேணா மிக்கி
நேற்று வந்து நாங்கள் வந்து மெழுகுதிரி அவையன்று மெழுகுதிரி ஒன்று போட்டோம். நாங்கள் ஒரு கப் மாதிரி ஒன்று செய்த மெழுகுதிரி எக்ஸ்ட்ரா செய்தோம். அப்போ ஃபாதர் சொல்லுவேன், நீங்கள் இந்த கப்பை இதில் வைக்கணும்னா என்னடா இடம் அஞ்சூறு. ஆனால் நேற்று வந்து கொளுத்துறதுக்கு எங்களுக்கு இடம் பத்தாம போயிட்டு நாங்கள் ஒரு அஞ்சூறு அறுநூறு பேர் வந்து கொளுத்தவே எங்களுக்கு அந்த இடம் பத்தாம போச்சு. அப்போ நாங்கள் ஐயாயிரம் ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் என்னண்டு நாங்கள் கட்டாயம் இடம் விட்டு தானே ஆகணும். இல்லை அது குற்றம் இல்லை. எங்கிட்ட நேத்தியை நாங்கள் முடிச்சிட்டோம் கொளுத்தி. ஆனால் மிச்சம் ஆக்களுக்கும் இடம் விட்டு போகணும். அது
உண்மையில் நல்ல விஷயம். என்னன்னு சொன்னா நாங்க மட்டுமல்ல, எங்களை போன்ற இங்கே நம்பி வருகின்ற எல்லா அடியார்களுக்கும் அந்த இடத்தை நாங்கள் விட்டு கொடுப்பது அதுவும் கூட ஒரு புண்ணியம்தான் என்று கூறிக்கொள்கிறேன். மிக்க நன்றி என்ன இவ்வளவுக்கும் விளக்கம் சொன்னதுக்கு.
இதுக்குள்ள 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 என்ன சொன்னால் நாங்கள் வருஷம் வருஷம் இப்போ நாங்கள் இருக்கிறதுல ஒளி விழா கொண்டாடுறோம். நாங்கள் தான் கொண்டாடுறோம். கிறிஸ்தவ மக்கள் அஞ்சு குடும்பம் என்ன, ஆனால் நாங்கள் சைவக்காரர் எல்லாருமே சேர்ந்து ஒளி விழா கொண்டாடுவோம். அந்த காலங்காலமாக நாங்கள் அந்த நிகழ்ச்சியையும் நாங்கள் அப்படி தான் செய்து கொண்டிருக்கிறோம். அது உண்மையாக அவ இன்றைக்கு மட்டும் இல்லை, இந்த எங்கே நீ இலங்கை இந்த ஐரோப்பாவில் தமிழர் இருக்கும் வரையும் இந்த புச சிறப்பாகத்தான் நடந்து கொண்டிருக்கும்.
நடக்கும்.
இன்றைக்கு குருவானவர் யாழ்ப்பாணத்திலேருந்து வந்திருக்கிறார். அவர் வந்து ஐம்பது வருஷம் இந்த முறை பொன் விழா அவர் குறிப்பிட்ட தெரிச்சு ஐம்பது வருஷம் இன்றைக்கு பின்னேரம் அந்த நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு கேள்விப்பட்டிருந்தாங்க. அதுவும் விடிய நாங்கள் அவர்கிட்ட போய் நாங்கள் ஆசீர்வாதம் வேண்ட போயிருந்தோம். நாங்கள் சைவ முறை சைவக்காரன்றபடியே நாங்கள் அந்த அப்பம் சாப்பிட இல்லாது சாப்பிட இல்லாது அப்போ நாங்கள் அவர்கிட்ட ஆசீர்வாதம் பண்ண அவர் கையை தலையில வச்சார்.
அப்பம் அப்பம் சாப்பிட இல்லாத
ஆனால் என்ன கரண்ட் அடிச்ச மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு குருவானவர் குருவானவர் என்றது நடந்தது.
ஒரு ஒரு வாரம்
அது அம்மாளின் அம்மையின் ஒரு அருள் தான் நல்லது. இன்றைக்கு என்னையும் நீங்கள் இதில் ஒரு ஆளை மறைச்சு பேட்டி எடுத்திருக்கிறீங்க. என்ன என்ன தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். இன்னும் பல விஷயங்கள் மறைஞ்சிருக்குது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள்
ஆமா, மிக்க நன்றி உண்மையில் அண்ணன். ஒவ்வொரு காணொளி மூலம், இந்த மதிநைன் காணொளி மூலமும் மக்களின் கேள்விகளுக்கு ஒவ்வொரு விஷயமாக போய் சேரும். போய் சேருவதற்குரிய வழியைத்தான் நான் ஒவ்வொருத்தர் மூலமும் அவர்கள் விடையை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து இது இந்த முறையும் இந்த கேள்வியும் பதிலுமாக நடந்து கொண்டே இருக்கும்.
இதுக்குள்ள என்ன மட்டும் நான் சொல்லணும், உங்கள்கிட்ட காணொளி நான் இப்போ கடைசி ஒரு மூன்று ரெண்டரை மாதம் தான் பார்க்க தொடங்கி, ஆனால் நீங்கள் அந்த செய்த அப்புறம் உங்கள்கிட்ட இது நல்லபடியாக முன்னேற்றமாக நல்லபடியாக போய் கொண்டிருக்குது. மற்றும் நீங்கள் எடுக்கிற பாங்கு வந்து ஒரு தனித்துவமாக தான் இருக்குது. தனித்துவமான பாங்கு. நீங்கள் இந்த சைவ கோயிலாக இருக்கணும், எந்த கோயிலில் போனாலும் உங்களோட தனித்துவமான பாங்கு அது எங்கள்கிட்ட சமயங்களை தனியாக சைவ சமயம் மட்டும் இல்லை, எல்லா சமயங்களையும் மேலே விடலும் ஆட்களுக்கு ஒரு ஒரு என்ன தெரியாத கேள்வி தெரியாத கேள்விகளை நீங்க கேட்டு அந்த குருவாரவிட்டு நீங்க அந்த பதில் எடுத்து எங்களுக்கு சொல்றது சிறப்பா இருக்கு. அதற்கு நான் உங்களுக்கு இந்த சேனலுக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். நான் நன்றி நன்றி.
மிக்க, மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி. தொடர்ந்தும் இந்த குருமார்கள் மூலம் ஆஹ் நான் அதாவது திட்டமிட்டு கொண்டிருக்கின்றேன். சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கும் கிடைக்கும் போது நான் மக்களுக்கு சென்றடையுமா கூடிய அந்த கேள்விக்கு பதில்களை கொண்டெடுத்து செல்வேன்.
ஓகே, நாங்கள் எங்களுக்கு ஒரு ஜெர்மன் ஃபாதர் ஒரு இருக்கிற இன்றைக்கு நீங்கள் பூசை செய்திரோம். உங்களுக்கு டைம் இருக்கிற நேரம் எங்கள்கிட்ட நகரங்கள் அப்படி வந்தீங்கன்றதை நான் அவரையும் நான் உங்களுக்கு பேட்டி எடுக்கிறதுக்கான வழி. அவர் இந்து கோயிலும் வந்து அவருக்கு தங்க தலப்பா கட்டி நாங்கள் அவருக்கு ஒரு வழியை செய்கிறோம். நாங்கள் அவர் அங்கேயும் பூசைய இங்கேயும் பூசை செய்து கொண்டு, ஆனால் எங்கள்கிட்ட கோயிலும் வந்து எங்களை தமிழ் மக்களையும் அரவணைச்சு போகிற ஒரு மனுஷன். நீங்க அவரையும் நீங்கள் ஒரு காலம் பேட்டி எடுக்கிறதுக்கு நானும் அதுக்கு உதவி புரிவேன்.
கட்டாயம் நல்ல விஷயம்.
டைம் இருக்கிற நேரம் அதையும் செய்து உங்கள் சேனல்ல அவரையும் ஒரு கொண்டு வரணும்.
கட்டாயம், மிக்க நன்றி அண்ணா. அதை அதை பற்றியும் நாங்கள் வீட்டில் கதைத்திருந்தோம். ஆஹ் இன்று நேரம் எடுக்கிறது இவ்வளவு மக்களுக்கு இடையிலே கஷ்டமாக இருந்தாலும் இன்னொரு சந்தர்ப்பத்துல தனித்த அவர்களை இதுக்கு கேள்விகளுக்கு கேட்டு அதுக்குரிய விடைகளை மக்களுக்கு எடுத்து செல்வேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி நன்றி, மிக்க நன்றி. ஓகே, நன்றி.